ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எழுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் இப்படி இருக்கு பாருங்க. वृषगिरि பதேஹே ஹிருத்யா விஸ்வ அவதார சகாயினி க்ஷபித நிகில அவத்யா தேவி க்ஷமாதி நிஷேவிதா புவன ஜனனி பும்சாம் போகாபவர்க விதாயினி விதமசி பதே வ்யக்திம் நித்யாம் பிபர்ஷி தயேத் ஸ்வயம். वृषगिरि பதேஹே ஹிருத்யா விஸ்வ அவதார சகாயினி க்ஷபித நிகில அவத்யா தேவி க்ஷமாதி நிவேஷிதா புவனஜனனி பும்சாம் போகாபவர்க விதாயினி விதமசி பதே வ்யக்திம் நித்யாம் பிரபர்ஷி பிபர்ஷி தயே ஸ்வயம். தே தயே தேவி அப்படின்னு கூப்பிடுறார். பார்த்தா பாதுகா சாரி தயா தேவியை தயே தேவி ரெண்டும் வெவ்வேறு இடத்துல இருக்குது. தயே தேவி वृषगिरि பதேகே ஹிருத்யா, விஷகிரினா திருவேங்கடமுடையானுடைய திருமார்பில் வசிக்கிறாய். ஹிருத்யான்னு போட்டிருக்கு, இதயத்தில் இருக்கிறாய் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பதேகன்னா அந்த வெங்கட வெங்கடாச்சலபதியினுடைய மார்பில் இருக்கிறாய், திருமார்பில் வசிப்பவள். விஸ்வ அவதார சகாயினி, அவனது அனைத்து அவதாரங்களிலும் துணை நிற்கிறாள் தயா. நிகில அவத்யாட்சபிதா, அனைத்து பாவங்களையும் போக்குகிறாள். இந்த அவத்தியான்னு திரும்ப அவத்தியனா வேஸ்ட்டு, நம்ம அவத்தம் சொல்கிறோம் பாருங்க, அதுதான் அவத்தியா. அந்த த அவத்தியான்னா இந்த இடத்துல நம்ம அனைத்து பாவங்களையும் போட்டுருக்கோம், ஒதுக்கி தள்ள வேண்டியவை அப்படின்னு அர்த்தம். அதனால் பாவம்னு போட்டிருக்கோம். அப்புறம் க்ஷமாதி நிஷேவிதா, க்ஷமாதினா க்ஷமான பொறுமை, பொறுமை முதலியான குணங்களால் ஆதாரி ஆதா ஆராதிக்கப்படுபவள். பொறுமை இருக்குங்கிறதுனாலேயே ஆராதிக்கப்படுபவள். புவன ஜனனி, அனைத்துலகுக்கும் தாயாக உள்ளவள். பும்சாம் உலகில் உள்ளவர்களுக்கு பல போக அபவர்க்க பயன்களையும் மோட்சத்தையும் தருவர். அபவர்க்கன்னா கிஃப்ட்டுன்னு அர்த்தம், போகன்னா இங்கே மோட்சம்னு வச்சுக்கலாம் நம்ம. ஸோ பயன்களையும் மோட்சத்தையும் விதாயினி அனுப்பவிடுமாகிய தேவரீர், இப்படிலாம் இருக்குது தயாதேவி. தேவரீர் நீர் என்ன பண்ணுறீர்? தேவரீர் தமோசி சாரி விதமசி விதமசி பதே, அது தமோ என்கிற அஜ்ஞானம் இல்லாத பரமபதத்தில். பதேன்னா இடம், விதமசின்னா அங்கே தமஸ் இல்லாதது, தமஸ்னா என்ன? அஜ்ஞானம் இல்லாத இடத்தில் வியக்தம் நித்யா ஸ்வயம் பிபர்ஷி, நித்தியமாக உள்ள உமது திருமேனியை கொண்டிருக்கிறீர். அது பரமபதத்தில் உம்முடைய திருமேனியை வைத்து கொண்டிருக்கிறீர் தயாதேவி. அப்புறம் தயாதேவி உமக்கு இந்தந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னார். ஒரு தூரம் மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். தயாதேவியே திருவேங்கடமுடையானின் திருமார்பில் வசிப்பவளாகவும் அவனது அனைத்து அவதாரங்களில் துணை நிற் துணை நிற்பவளாகவும் அனைத்து பாவங்களையும் நீக்குபவளும் பொறுமை முதலான குணங்களால் ஆராதிக்கப்படுபவளும் அனைத்து உலகுக்கும் தாயாக உள்ளவளும் உலகில் உள்ளவர்களுக்கு பல பயன்களையும் மோட்சத்தையும் அளிப்பவளுமாக இருக்கிற தேவிரீர் தமோகுணம் சற்றும் இல்லாத பரமபதத்தில் நித்தியமாக உள்ள உமது திருமேனியை கொண்டு இருக்கிறீர். பரமபதத்தில் நித்தியவாசம் செய்கிறாள் தயாதேவி. அங்கே ஒரு திருமேனி கொண்டு, இங்கெல்லாம் திருமேனியெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? இப்போ ஸ்லோகத்தை படிச்சிடலாம். वृषगिरि पते ஹிருத்யா விஸ்வ அவதார சஹாயினி க்ஷபித நிகில அவத்யா தேவி க்ஷமாதி நிஷேவிதா புவன ஜனனி பும்சாம் போகாபவர்க விதாயினி விதமசி பதே வியக்திம் நித்யாம் பிபர்ஷித்தயே ஸ்வயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.